சூழ்நிலையை நான் வந்து மாத்துறேன். தொழிற்சங்கத்துக்கு சரியான ஒரு பதிவெண் வாங்கி கொடுத்து எல்லா தொழிலாளர்களுக்கும் நலவாரியத்துக்கு கூட்டிட்டு போய் நலவாரிய அட்டையை வாங்கி கொடுத்து அதுக்கு உண்டான சலுகைகள் அத்தனையும் வந்து நான் வந்து அந்த நேரத்துல பண்ணி செஞ்சு கொடுத்தேன். அப்ப கிட்டத்தட்ட அது ஒரு பழமையான கட்சி, ஐம்பது ஆண்டு காலம் தொழிலாளர்களுக்கு செய்யாத அந்த பணியை நான் வந்து பொறுப்பேற்று ஓராண்டு ஓராண்டு காலத்திற்குள்ள நான் வந்து இருபத்தி நாலு வயசு, எனக்கு இருபத்தி நாலு வயசு இருக்கிறப்ப நான் அதை வந்து செஞ்சு கொடுத்தேன். அப்ப அதை பண்ண உடனே அந்த நேரத்துல என் அகில இந்திய கமிட்டியை கூப்பிட்டு என்னை வந்து பாராட்டு தெரிவிச்சாங்க. அப்போ இந்தியாவினுடைய பிரகாஷ் காரத் தெரியுமா உங்களுக்கு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்கத்தினுடைய தேசிய லெவலில் இருந்தார் அவர், பிரகாஷ் காரத்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா? முடியல நினைச்ச முடியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் இப்போ பிரகாஷ் காரத் வந்து என்னை அழைச்சு பாராட்டினார், சிறப்பா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நாள் பட நாள் பட என்னை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன ஒரு முடிவு பண்ணோம் அப்படின்னா, தொழிற்சங்கத்துல வந்து இளைஞர்களை வந்து கொண்டு வரணும். தொழிற்சங்கத்துல இப்போ பொதுவா வந்து ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா இளைஞர்கள் வராங்கன்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னா இளைஞர்களை போட்டுருவாங்க. இப்ப நாங்க அதை வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரோம். இளைஞர்களை தொழிற்சங்கத்துல வந்து பொறுப்பு கொடுத்து இளைஞர்களுக்கு தொழிற்சங்கத்துல முழு நேரம் அவங்களை வந்து பொறுப்பாளரா பணியாளர்களா கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த சங்கம் வந்து தொழிலாளர் தொழிற்சங்கம் வளரும், தொழிலாளர்களுடைய ஒற்றுமை வந்து கூடும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து இளைஞர்களை நாடு முழுவதும் தொழிற்சங்கத்துக்குள்ள ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னதான் நாங்கள் வந்து புட்டப் பண்ணோம். அதுக்கு முன்னாடி இளைஞர்களுக்கு வந்து தொழிற்சங்கத்துல வாய்ப்பு இருக்காது. தொழிற்சங்கம்னா ஏதாவது தொழில் பண்ணணும், ஏதாவது நிறுவனத்துல பணியாற்றணும், இப்படி இருக்கிறவங்க மட்டுமே வந்து தொழிற்சங்கத்துல வந்து பொறுப்பாளராக இருந்தாங்க. அதை வந்து மாத்தி கொண்டு வந்தோம். அப்போ இப்போ பாலா வேலை செய்யறத பா பாக்குறப்ப எனக்கு அந்த பழைய ஞாபகம் தான் வருது. ஒரு இளைஞரை தொழிற்சங்கத்துக்குள்ள அவர் இப்ப பேசுறப்ப சொன்னார், எனக்கு தொழிற்சங்கத்துக்கு அந்த இது தெரியாது அப்படின்னு, ஒன்றும் தெரியாதுன்னு. நானும் தொழிற்சங்கத்துல என்ன வந்து ஒரு கட்சியினுடைய இளைஞர்கள் இருக்கிறப்ப தான் நான் தொழிற்சங்கத்துக்கு போனது. அப்ப நான் தொழிற்சங்கத்தை பொறுப்பு எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா எனக்கு தொழிற்சங்கத்தினுடைய எப்படி கட்டமைப்பு பணி எப்படி செய்யணும், அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, ஒரு தொழிலாளர்கள் ஒரு பகுதியில் ஒரு பிரச்சனை அதை எப்படி தீர்ப்பது, இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் என்னை வந்து வழி நடத்தினாங்க, அவங்க என்னை கைட் பண்ணாங்க, அவங்க என்ன சொன்னாங்களோ என்ன சொல்றாங்களோ அதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தொழிற்சங்கத்துல மிகப்பெரிய அளவுல சக்சஸ் பண்ணேன். இன்னைக்கு அதே மாதிரிதான் இன்னைக்கு தம்பி பாலா அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா அற்புதமா ஒரு ஒரு விஷயமும் கேட்பார். ஆனா இந்த மாதிரி இப்படி இருக்குது என்ன பண்ணணும்னு கேட்பாரு. அதுக்கு உண்டான தீர்வுகளை நான் வந்து தொலைபேசியில சொல்லுவேன். அதை அதை வந்து கேட்டுக்கிட்டு நீங்க வந்து சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே அவர் வந்து மனதார தம்பி அவர்கள் வந்து என் சார்பாகவும் தொழிற்சங்கத்தின் பேரவை சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தம்பி.
அவரோட சேர்ந்து தம்பி வெங்கடேஷ் அவர்களும் இன்னைக்கு அவர் சிறப்பா செயல்படுறாரு, உங்களெல்லாம் ஒருங்கிணைச்சிருக்காரு அப்படின்னா அவர் ஒரு ஆளு மட்டும் பண்ண முடியாது. அப்போ இந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்கள் அமுதா, உங்க பேர் என்னம்மா, பிரியா, அப்புறம் அவர் சகோதரர் வெங்கடேஷ். வெங்கடேஷ் எந்த நேரமும் அவர் கூடவே இருக்காரு. அவருக்கும் பல்வேறு பணிகள் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு சரி நம்ம வந்து தொழிலாளர்களை தொழிற்சங்கத்துக்காக நம்ம வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு வெறியில நீங்க வந்து நீங்க குறைஞ்ச காலத்துல ஒரு ஒரு ஆபீஸ் போட்டு உங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு இது பண்ணியிருக்காங்கன்னா தம்பி பாலாவோட உழைப்பும் அவரோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருடைய உழைப்பு தான் அதனுடைய உழைப்பினுடைய வினை இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. மகிழ்ச்சி எனக்கு. அது மாதிரி கட்டுமான தொழிலாளர்கள் நீங்களாம் நினைக்கலாம், அதாவது வந்து ஒரு சில இடதுசாரி கட்சியில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஏன் நலவாரி அட்டைலாம் வாங்கிக்கிங்க, நீங்க ஏன் உங்க சலுகைகளை போய் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, நலவாரி அட்டையை நீங்க வாங்கிக்கிங்க, உங்க சலுகையை உங்களுக்கு உண்டான சலுகைகளை நீங்க நீங்க ஏன் போய் கேட்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையா கண்டிச்சு பேசுவாங்க தொழிலாளர்கள்ட்ட. நான் அப்படி பேச மாட்டேன். ஏன் அப்படின்னா, அதாவது ஒரு நலவாரி அட்டை இப்ப இவர் வச்சிருக்காரு அப்படின்னா இந்த அட்டையை எடுத்துட்டு அங்க போனா இந்த மாதிரி சலுகைகள் அவர் கிடைக்கின்றது தெரியும். அவருடைய பணி சுமை, கால சூழ்நிலை, அதனால உங்களால போக முடியாது. கரெக்டுங்களா? பல்வேறு சூழ்நிலை இருப்பீங்க. ஒரு ஒரு மேஸ்திரி இருக்கீங்கன்னா சனிக்கிழமான சம்பளம் கொடுக்கணும், எங்க வேலை செய்யறீங்களோ அந்த ஹவுஸ் ஓனர் வந்து பேமெண்ட் கொடுக்க மாட்டார் உங்களுக்கு. அப்போ அந்த பணத்தை ரெடி பண்றதுக்கு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து வியாழக்கிழமை வந்து ஓட ஆரம்பிச்சிருவீங்க, சனிக்கிழமை சம்பளம் கொடுக்கணுமே. அப்போ அந்த மாதிரி பணி சுமையில இருக்கிற சூழ்நிலை காரணமா உங்களால வந்து நீங்க வந்து நலவாரிய அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்க வந்து உங்க சலுகைகளை, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை வாங்கக்கூடிய நேரங்கள் வந்து உங்ககிட்ட இருக்காது. அப்ப அதனால நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா விட்டுறீங்க, சலுகைகளை வாங்குறதை விட்டுறீங்க. ஆனா இது வந்து நார்த்ல நம்ம மாநிலத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்களை பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபா அவனுக்கு வந்து சலுகை கிடைக்குன்னா அதை அதை ஃபைட் பண்ணி பத்து நாளா நடைய நடந்து வாங்கிடுவான். நார்த்ல இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து விட மாட்டாங்க. இன்னைக்கு தொழிலாளர் நலவாரிய அலுவலகம்னு சொல்லி நாடு முழுவதும் இருக்குது, ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்குது. இங்க எங்க எங்க இருக்குது இந்த மாவட்டத்துக்கு?
நம்ம இந்த ஆஃபீஸ்ல அந்த லிங்க் வந்து கவுன்சிலர் வாங்கி கொடுத்துருக்காரு.
இல்ல ஆபீஸ், நலவாரி ஆபீஸ் விழுப்புரம்.
விழுப்புரம் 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 அது நம்ம இங்கேயே ராணி வச்சு அவங்க ஃப்ரீயாக அவங்க பண்ணி பண்றாங்க. அவங்க விழுப்புரம் போகணும் இல்லையா, அது இனிமேல் போக வேண்டாம், இங்கேயே அவங்க அந்த எல்லாமே, அதாவது பதிவு பண்ணுறதும் பண்றாங்க, ப்ளஸ் அவங்களுக்கு தேவையானது என்ன பெனிஃபிட் வாங்கணும் இங்கேயே விழுப்புரம்.
அது பண்ணி கொடுத்தாங்க. ம் ஆனா ஆபீஸ் வந்து விழுப்புரம், விழுப்புரத்துல இருக்கு.
ஆனா இங்கே எல்லா எல்லாமே நம்ம பண்றோம்.
ம் ம் அதான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த மாநிலத்துக்கு ஒரு ஹெட் ஆபீஸ்னு ஒன்று இருக்கும். இப்போ தமிழ்நாடுனா சென்னையில இருக்கும் தொழிலாளர் நலவாரிய அலுவலகம் ஹெட் ஆபீஸ் வந்து சென்னையில மவுண்ட் ரோட்ல டிஎம்எஸ் தெரியுமா? தேனாம்பேட்டையில இருக்கு பாருங்க. டிஎம்எஸ் யாரா போயிருக்கீங்களாங்க? யார் போயிருக்கீங்க?
சரி சரி, போய் பாருங்க, அதெல்லாம் அதெல்லாம் போய் பார்க்கணும் நீங்க. அப்போ இந்த மாநிலத்தினுடைய தலைமை அலுவலகமா அங்க இருக்குது. அது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தொழிலாளர் நலவாரிய அலுவலகம் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் செயல்பட்டு வரும். இது வந்து இந்த மெத்தட் வந்து எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. எல்லா மாநிலத்திலையும் ஒரு தலைமை அலுவலகம் இருக்கும். மாநிலத்துக்கு ஒரு தலைமை அலுவலகம், அந்தந்த மாவட்டத்துல மாவட்ட அலுவலகம் இருக்கும். அந்த அலுவலகம் மூலியமா தான் தொழிலாளர்களுக்கு வந்து இந்த அவங்களுடைய பயன்படக்கூடிய அந்த சலுகை தொகைகள்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து அந்த அலுவலகம் தான் அதை பார்க்கணும். அப்படி செயல்படக்கூடிய நாடு முழுவதும் செயல்படக்கூடிய தொழிலாளர் நலவாரிய அலுவலகத்துல அதிகப்படியான பணம் குவிஞ்சிருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நலவாரிய அலுவலகத்துல மட்டும் கோடிக்கணக்கான பணம் வந்து குவிஞ்சு அப்படியே இருக்குது. நம்ம நாடு என்ன செய்யுதுன்னா, நலவாரியத்துல வந்து தொழிலாளர்கள் கொடுக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே வந்து மத்திய அரசு ஒரு தொகையை போடும், மாநில அரசு ஒரு தொகையை போடும். அது தெரியுமா உங்களுக்கு? தெரியும் இல்லையா உங்களுக்குலாம்? அப்ப இப்படி வந்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து ஒரு ஒரு தொகையை உருவாக்கி அந்த தொகையை தொழிலாளர்களுக்கு பயன்படுற மாதிரி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய தொகை வந்து அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். எதனால தமிழ்நாட்டில் அதிகமா இருக்குது? மோடி தமிழ்நாடு புடிச்சு போய் கொடுத்துட்டாரா?
மக்கள் வந்து யாராவது பயன் வரல, அதோட விழிப்புணர்வு இல்லாததுனால அந்த பணம் கிளைம் பண்ண முடியாம அப்படியே கிடக்குது.
இல்ல, நம்ம இந்திய அரசுக்கு வந்து தமிழ் தமிழ் தொழிலாளர்கள் வந்து புடிச்சு போய் உங்களுக்காக நிறைய தொகை கொடுத்துருக்காங்களா? எதனால உங்களுக்கு நிறைய தொகை இருக்குது சொல்லுங்க? என்ன காரணமா இருக்கா?
யாரும் வாங்கல.
யாரும் பயனடையல, யாரும் போய் வாங்கல.
விழுப்புரம் மாவட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு வீடு வந்திருக்கு. ஆனா இரநூறு பேர் கூட இன்னும் வீடு வாங்கல அந்த நாலு லட்சம் இலவச வீடு.
என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்தளவுல எதுவுமே எளிதா கிடைக்கணும், போன அன்னைக்கே கொடுத்துடணும். இப்போ நீ வந்து நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க, நீ உன்னுடைய கார்டு வந்து காலாவதி ஆயிடுச்சு, அதை வந்து இன்னும் ரெனியூல் பண்ணல, ரெனியூல் பண்ணு, நீ வந்து இந்த ஒரு பேப்பர் கொண்டு வரல, இந்த பேப்பர் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்கன்னா அதோட போறது இல்லை. இது வந்து நார்த்ல என்ன பண்ணுவோம்னா, நீ பத்து வாட்டி அந்த அதிகாரி அலைய விட்டாலும் பத்து வாட்டி அலைஞ்சு அவனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பணத்தை வாங்கிடுவான். அப்ப நீங்க என்னன்னா எதுவுமே எளிதா கிடைக்கின்ற சிந்தனை தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு. நான் என்னோட அனுபவத்துல சொல்றேன், தமிழ்நாட்டுல இருக்கிற தொழிலாளர்கள் வந்து ரிஸ்க் இருக்கிறது இல்லை. எதுக்குடா இங்க இருந்து அங்க போயிட்டு நம்ம அங்க போய் நின்றுக்கிட்டு இதை கொடு அதை கொடுன்றா, எதுக்கு நம்ம எதுக்கு நம்ம வந்து போகணும்னு சொல்லி நீங்க விட்டுறீங்க. அது என்ன ஆகுதுன்னா, அந்த பணம் வந்து எக்கச்சக்க கோடிக்கணக்கில் பணம் வந்து தேங்கிடுது, குமிஞ்சிருது. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகையை விட்டுறீங்க. இன்னொன்னு, இந்த ஊழல்வாதிகள் ஊழல் செய்யறதுக்கு நீங்க ஒரு வழியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. எப்படி ஏற்படுத்தி கொடுக்குறீங்க?
ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி போனாங்கன்னா அவங்களுக்கு பதில் எதுவுமே எந்த ஆஃபீஸ்லையும் அவங்க வந்து நின்று வெறுத்து பார்த்துட்டு தான் வாங்குவாங்க.
இல்ல, அது தீர்வு பாருங்க. இல்ல, அவங்க ஊழல் செய்யறதுக்கு ஒரு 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 சில வழிகளை நீங்க ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. எப்படி ஏற்படுத்தி கொடுக்குறீங்க? விட்டுறீங்க. உங்களுக்கு நீங்க வாங்க வேண்டிய பணத்தை போய் வாங்காம விட்டுறீங்க. அந்த பணம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா கோடிக்கணக்கில் அங்க குவிஞ்சிருது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை கையில வச்சுக்கிட்டு யாரு ஆளுங்கட்சி, யாரு ஆளக்கூடிய ஆளுங்கட்சியினர் யார் இருக்கிறாங்களோ அவங்க என்ன செய்யறாங்கன்னா போலியான ஆவணங்களை தயார் பண்றாங்க. போலியான ஆவணங்களை தயார் பண்ணி அவங்க கையெழுத்து வலது கையில இடது கையில கையெழுத்து போடுவாங்க. ரெண்டு பேனா வச்சுக்கிட்டு ரெண்டு கையில ரெண்டு பேனா வச்சுக்கிட்டு கையெழுத்து போட்டு அந்த பணத்தை ஃபுல்லா எடுத்துடுறாங்க. அப்போ மாநில மத்திய அரசுக்கு கணக்கு கொடுத்துறாங்க, இவ்வளவு தொழில் தொழிலாளிகளுக்கு எங்க மூலமா பயன்பெற்றிருக்காங்க, இத்தனை கோடி நாங்க வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை மொத்தமா உங்க பணத்தை மொத்தமா சுருட்டிக்கிறாங்க. அப்ப இது இது இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, நீங்க எந்த வேலை இருந்தாலும் விட்டுட்டு நீங்க வந்து முதல்ல உங்க சலுகைகளை போய் வாங்குங்கன்னு சொல்லி நான் உங்களை விரட்டல. நான் அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். நீங்க ஒரு நாள் போனீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை விட்டு தான் போயிட்டு வரணும். அன்னைக்கு ஒரு நாள் சம்பளம் போச்சு. உங்களுக்கு இதுல எப்படி தீர்வு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாளா கூட இருந்தீங்க, இன்னைக்கு வந்து நீங்க எல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பா உருவாக்கிட்டீங்க. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அலுவலகம் கிடைச்சிருச்சு. உங்களுக்கு இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு ஆபீஸ் கிடைச்சிருச்சு. இந்த ஆபீஸ் இனிமே அந்த பணியை பார்த்துக்கணும். இந்த அலுவலகம் உங்களுடைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை இவங்க ஃபைட் பண்ணி இவங்க அலைஞ்சு வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்குதான் இவங்க எல்லாம் இங்க இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உறுப்பினரா சேர்றப்பவுமே எப்படி சேர்க்கிறீங்க? தொழிற்சங்கத்துல சேர்றவங்க
தொழிற்சங்கத்தில் ஆதார் கார்டு, photo, plus bank passbook.
சரி, தொழிலாளிகளுடைய விவரம்
அந்த ஆதார் கார்டுலேயே வந்துருங்க.
வேற என்ன விவரம் வாங்குறீங்க?
அது வேறன்னா அவங்க கவுண்டர் கேட்டு எடுத்து கேட்டு எடுத்து
இல்ல, அது ஒரு பக்கம். அது வந்து அந்த தொழிலாளி இப்ப இருக்காருன்னா உங்க பேர் என்னது? ஆனந்தனா? இப்ப ஆனந்தன் இருக்காருன்னா ஆனந்தனுடைய பேரு அதை வாங்கிடுறீங்க, அவரோட ஆதார் கார்டை வாங்கிடுறீங்க. வேற என்ன வாங்குறீங்க அவர்கிட்ட இருந்து?
இந்த பேங்க் பாஸ்புக் போட்டோ அவ்வளோதான். ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டு
அவர் எப்படி சலுகைகள் எப்படி வாங்குவாரு?
அவர் தான் மணி.